காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நீங்கள் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, "You too be patient and stand firm, because the Lord's coming is near." இங்கே மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். பி பேஷண்ட், நீடிய பொறுமை என்று தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுடைய உழைப்பிற்கான பலனை எதிர்பார்த்து நீங்கள் பொறுமையோடு காத்திருங்கள் என்று எழுதப்பட்டது. இரண்டாவதாக, ஸ்டெபிலைஸ் your heart, உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள், நிலைநிறுத்துங்கள் என்று சொல்லலாம். எப்படி நிலைநிறுத்துவது? இன் ஃபெய்த், விசுவாசத்திலே நிலைநிறுத்த வேண்டும். இன் கான்ஸ்டன்ட் ஹோலினஸ், நிலையான பரிசுத்தத்துக்கு நேராக நம்முடைய இருதயத்தை நாம் நடத்த வேண்டும். Stabilise your heart. மூன்றாவதாக, certainty of the Lord's coming, கர்த்தருடைய வருகை உறுதியாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே சமீபமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நித்தியத்தை ஒப்பிடும் பொழுது நம்முடைய உலக வாழ்வு என்பது குறைவானது என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். நியாய தீர்ப்பும் வாசலிலே காத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இயேசுடைய இரண்டாம் வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? டிம் டேப்லோ என்பவர் 1987ஆம் ஆண்டு பிறந்தவர், 36 வயதுதான். இவர் அமெரிக்கன் கால்பந்து விளையாட்டு வீரர். இவர் என்ன சொல்லுகிறார்? "I do not know what my future holds, but I do know who holds my future." எனது எதிர்காலம் என்னவென்று எனக்கு தெரியாது, ஆனால் என் எதிர்காலத்தை யார் வைத்திருக்கிறார் என்பது எனக்கு தெரியும் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, உடைய எதிர்காலம் கிறிஸ்துவின் கையில் இருக்கிறது. பூரணமாக இயேசு கிறிஸ்து கையிலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் பொறுமையோடு இருந்து உழைப்பின் பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஸ்திரப்படுத்த வேண்டும். விசுவாசத்திலும் நிலையான பரிசுத்தத்திலும் நிலைநாட்ட எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வருகை அது நிச்சயமானது. உம்முடைய வருகையிலே நாங்கள் உம்மோடு இருப்போம் என்று நம்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்கிறீர். பரம தகப்பனே, இன்னுமாக நியாய தீர்ப்பும் சமீபமாய் இருக்கிறது. சாப்லோ சொல்வது போல என்னுடைய எதிர்காலம் என்னவென்று ஒருவேளை எங்களுக்கு தெரியாது. ஆனால் எதிர்காலத்தை வைத்திருக்கிறவரை நான் அறிவேன் என அவர் சொல்வது போல நாங்களும் கிறிஸ்து இயேசுவை அறிந்து பரலோக வாழ்வுக்குள்ளாக பிரவேசிக்க அருள் செய்யும். கிறிஸ்து இயேசு மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.